கலியூரில் முத்தமிழறிஞர் கலைஞருடைய சிலை வைக்கப்பட்டிருக்கிறது. அது கீழே ஒரு லைப்ரரி ஏற்பாடு செய்து மேலே தலைவருடைய சிலை. அது அந்த தொகுதிக்கு, நம்முடைய சூலூர் தொகுதிக்கு அந்த சிலை இன்றைக்கு ஒரு அடையாளமாக அமைக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு தொகுதிக்கும் அமைக்க வேண்டும் என்பது நம்மளுடைய விருப்பமாக வைத்து தலைமையில இருந்தும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே நமக்கு பத்து தொகுதி இப்பொழுது அங்கே அமைத்திருக்கிறோம். மிச்சம் இருக்கிற அத்தனை இடங்களிலேயும் முத்தமிழறிஞர் கலைஞருடைய சிலையை நாம் அமைத்துவிட வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஈரோடு மாவட்டத்திலே மூன்று இடத்திலே அந்த சிலை அமைக்கப்பட்டிருக்கிறது. எனவே நாம் வேகமாக செய்து கோவை மாவட்டத்தில் இருக்கிற பத்து தொகுதியிலேயும் கலைஞருடைய சிலை அடுத்த அவருடைய பிறந்த நாளுக்குள்ளாக நாம் அமைப்பதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதற்கு இங்கே வந்திருக்கிற நிர்வாகிகள் மட்டுமல்ல, இங்கே இருக்கிற நம்முடைய கவுன்சிலர்ஸுடைய ஒத்துழைப்பும் எங்களுக்கு முழுமையாக தேவை என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இதை கொஞ்சம் இழுங்க, இப்படி வந்துடுறாரு.
அவர் சொன்னது இல்லையா, உங்களை இல்லை, உங்களை சொல்ல மாட்டேன்.
எடுத்துட்டீங்களா?
யார் சொன்னா யாருக்கு? எல்லாரும் பின்னாடி வாங்க. வீடியோகிராஃபர் எல்லாம் கொஞ்சம் பின்னாடி வாங்க பிரதர், கொஞ்சம் வாங்க.
அண்ணன் பேசுற மாதிரி
ஒரே நிமிஷம், ஒரு போட்டோ எடுத்து வெளியே போயிடலாம். வாங்க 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 பாண்டி, கொஞ்சம் பின்னாடி வாங்க பாண்டி. யாருமே தெரிய மாட்டேங்கிறாங்க. பின்னாடி வாங்க, எல்லாரும் பின்னாடி வாங்க.
பேரன்பு கொண்ட
வாங்க வாங்க.
மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் முத்துசாமி அவர்களே, அமைப்பு செயலாளர்
அண்ணா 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 சாரிங்கண்ணா, கொஞ்சம் கைதான். எல்லாரும் பின்னாடி வாங்கப்பா கொஞ்சம்.
நமது கலை அவர்களே, முன்னாள் அமைச்சர் அண்ணன் பழனிசாமி அவர்களே, மாவட்ட கழக செயலாளர்கள் கார்த்திக் அவர்களே, ரவி அவர்களே, தளபதி அவர்களே, புதிதாக நம்முடைய கழக தலைவர் அவர்களால் வேட்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கின்ற திரு ரங்கநாயக் அவர்களே, congress கட்சியினுடைய தலைவர்களே, தோழமை கட்சியினுடைய தலைவர்களே, வருகை தந்திருக்கின்ற மாநகர மன்ற உறுப்பினர்களே, அனைவருக்கும் வணக்கம்.
ரமேஷ் வாங்க, ரமேஷ் கொஞ்சம் பின்னாடி வாங்க.
பல்வேறு பிரச்சனைகளை பற்றி மாண்பு அமைச்சர் அவர்களும் இரவிலிருந்து மாவட்ட செயலாளர்களும் அமைச்சர் அவர்களோடு பேசி கழக தலைவர்களோடு பேசி வந்திருக்கிறேன். நமது அமைச்சர் அவர் முத்துசாமி அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்களோ அது முழுமையாக அதை நிறைவேற்றி தருவதற்கு நானும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறேன் என்பதை முதலிலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே இப்போது தேர்தல் எப்படி என்று சொன்னால், பத்து மணி அளவிலே மாநகர மாநகரமன்ற உறுப்பினர்கள் அங்கு சென்றால் பத்தரை மணி அளவிலே நாமினேஷன் என்று ஆரம்பிக்கப்பட்டு பதினோரு மணி அளவுக்கு நாமினேஷன் அரை மணி நேரம் இருக்கிறது.
தள்ளு.
அரை மணி நேரத்திலே நாமினேஷன் சிங்கிள் நாமினேஷனாக இருந்தால் அப்போதே மேயர் தேர்ந்தெடுக்கப்படுவார்.
ராஜ் கொஞ்சம் மேலே தூக்கு, கொஞ்சம் கேமரா மேலே தூக்கு.
பிறகு உங்கள் முன்னிலேயே நாங்கள் வந்து அவரை மேயர் மேயர் நாற்காலியில் அமர வைத்து அந்த சம்பிரதாயம் முடியும்.
விஜய் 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 விஜய்.
எனவே வந்திருக்கிற மாநகர் மன்ற உறுப்பினர்கள் நேற்று இரவு முதல் கலை அவர்களோடு பேசியிருக்கிறார்கள், முத்துசாமி அவர்களோடு பேசியிருக்கிறார்கள், மாவட்ட செயலாளரோடு பேசியிருக்கிறார்கள். எனவே நீங்கள் நினைப்பதை செய்து தருகிற பணியை நிச்சயமாக உங்களோடு இருப்போம். தோழமை கட்சி தலைவர்களுக்கு நான் நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். தோழமை கட்சியை இந்திய தேசிய congress கட்சி, பொது உடைமை கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி மற்றும் விடுதலை சிறுத்தைகள் இருக்கிற அத்தனை கட்சிகளுக்கும் தலைமை கழகத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மாநகர் மன்ற உறுப்பினர்கள் இன்றைக்கு முதன் முதலிலே தலைவர் கலைஞர் இருக்கிற போது தளபதி அவர்கள் மேயராக இருக்கின்ற போது பதினஞ்சு மாநகராட்சியாக இருந்தது. இப்போது இருபது ஒரு மாநகராட்சிகளாக நம்முடைய தளபதி அவருடைய காலத்தில் உயர்ந்திருக்கிறது. இப்போது மேலும் நாலு நகராட்சிகள் வருகிற பன்னிரெண்டாம் தேதி புதிதாக ஏற்கனவே அறிவிக்கப்பட்டதை நடைமுறைப்படுத்த இருக்கிறார்கள். எனவே ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டிலே கிட்டத்தட்ட மாநகராட்சிகள் வளர்ந்து கொண்டிருக்கிறது. மாநகர் மன்ற உறுப்பினர்கள் தான் முக்கியமான மாநகர வளர்ச்சியிலே முக்கியமான பங்கு வகித்திருக்கிறார்கள். சட்டமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர்களை காட்டிலும் மாநகர் மன்ற உறுப்பினர்கள் தான் நேரடியாக மக்களோடு தினந்தோறும் தொடர்பில் இருக்கிற நீங்கள் உங்களுடைய பணி சிறக்குமானால் இந்த ஆட்சிக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல பெயர் கிடைக்கும், தளபதி அவர்களுக்கு ஒரு பெரிய நல்ல பெயர் கிடைக்கும் என்பதை தெரிவித்து, சில பேருக்கு சில சங்கடங்கள் இருக்கிறது. நான் அதை இப்போது என்னிடம் முத்துசாமி அவர்கள் சொன்னார்கள். அந்த சங்கடங்களை நிச்சயமாக நானும் உடனிருந்து தீர்த்து தருவேன் என்று சொல்லி ஒட்டுமொத்தமாக தலைமை கழகம் தளபதி அவர்கள் அறிவித்திருக்கிற வேட்பாளரை அனைவரும் ஒற்றுமையாக இருந்து வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
அண்ணா ஒரு நிமிஷம் வாங்க, அப்படி உட்காந்துடலாம்.
இன்னைக்கு தலைவருடைய ப்ரோக்ராம் பத்தி உங்களுக்கு சொன்னோம். இப்ப நேரம் வந்து இன்னைக்கு வேற வேற ஒர்க் இருந்தது அவருக்கு. இங்க ஏன் வர வச்சோம்னா, இந்த கூட்டத்துல உங்க முன்னாடி அவர்கிட்ட வந்து சில உத்தரவாதத்தை நம்ம வாங்கியிருக்கோம். எங்களுக்கு ஒரு வருஷம் தான் முழுசா வேலை செய்யறது. இந்த ஒரு வருஷத்துக்குள்ள என்னென்ன திட்டங்கள் இங்க வர வேண்டுமோ அண்ணன் மனசுல ஸ்டேட் பூரா நினைச்சா முதல்ல கோயம்புத்தூர் தான் அவருக்கு ஞாபகம் வரும். சரிப்பா, கோயம்புத்தூர் கொடுத்துட்டு அடுத்ததுக்கு போலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவருக்கு வர வேண்டும் என்பதற்காகத்தான் அவரை இங்கே வர வேண்டும் என்று நாம் அழைத்தோம். அதே போல நம்முடைய தலைமை கழகம், அரசாங்கம் என்ன செய்தாலும் கூட தலைமை கழகத்திலிருந்து நமக்கு பல வேலைகள் நடக்க வேண்டியிருக்கிறது. அதற்கு கலைதான் சரியான ஒரு ஆள் என்று கருதி நேற்று ரொம்ப யோசிக்கிறார் வர்றதுக்கு. அப்புறம் சொன்ன பின்னாடி தலைவர் பிடிச்சு அனுப்பிச்சு விட்டார், நீங்க போயிட்டு வாங்க கூப்பிடுறாங்க.
ஏய், அந்த ட்ரைபேட் எடுத்துட்டு வாடா. உனக்கு பின்னாடி இருக்கு பாரு, உன் ட்ரைபேட் எடுத்துட்டு வாடா.
அதனால இப்ப நமக்கு எல்லா சூழ்நிலையும் சரியாக போய் கொண்டிருக்கிறது.
அதை எடுத்துட்டு வா சீக்கிரம்.
ஆனால் நமக்குள்ளாக சில யோசனைகளை நாம் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டியது, அது அமைச்சராக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும், எல்லோரையும் அனுசரித்து போக வேண்டும் என்பது மிக கட்டாயமான ஒன்று. அதுதான் ஆட்சிக்கும் கட்சிக்கும் எந்த நிர்வாகத்திற்கும் ஒரு நல்ல பெயரை கொண்டு வரும். ஒரு அமைச்சராக இருக்கிற இடத்துல ஒருத்தர் வந்து வேகமா பேசிடலாம், தப்பில்லை. ஆனால் ஒரு அமைச்சர் வேகமாக பேசக்கூடாது. நாம் நிதானமாக அவர்கள் சொல்லுவதை கேட்டு அதற்கு சரியான பதிலை சொல்லுகிற அந்த பொறுப்பு கடமை நமக்கு இருக்கிறது. எனவே அதே போல்தான் இன்றைக்கு பதவி ஏற்கிற மேயராக இருந்தாலும் ஏற்கனவே இருக்கிற நிர்வாகிகளாக இருந்தாலும் அடுத்தடுத்து இருக்கக்கூடியவர்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கிறதோ அதை முதலிலே தீர்க்க வேண்டும் என்று நாம் கருத வேண்டும். அதுதான் மிக முக்கியமானது. காரணம் காரணம் இப்போ ஓட்டு வாங்கினவங்க போய் இந்த ரோடை போட்டு கொடுக்குறோம், இந்த தண்ணி கொடுக்குறோம், இதெல்லாம் நம்ம பேசிட்டு வந்திருக்காங்க, நாங்களும் அப்படி சொல்லிட்டு வந்திருக்கோம். எனவே அவர்கள் அந்த வேலை முடிவதற்கு நாம் உறுதுணையாக இருக்க வேண்டும். அந்த அதிகாரிகளை நாம் முழுமையாக அதற்கு பயன்படுத்த வேண்டும். அவங்க வேற ஒன்னும் சொல்லலை. கவுன்சிலர்ஸோட எதிர்பார்ப்பு எங்களுடைய வார்டுல வேலை நடக்கணும், அதுதான் இப்பொழுது எதிர்பார்ப்பாக இருக்கிறது. எனவே எந்த இடத்துல யார் வேண்டுமானாலும் இருக்கலாம், அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் வேலை நடக்க வேண்டும். இப்பொழுது தலைவர் ஒன்பதாம் தேதி வந்துவிட்டு போன பின்னாலே நாம் அத்தனை பேரும் மீண்டும் கூடி ஒவ்வொரு வார்டிலேயும் என்னென்ன வேலைகள் பாக்கி இருக்கிறது, எவ்வளவு காலத்திற்குள்ள அதை முடிக்க முடியும் என்பதை நாம் அலசி ஆராய்ந்து அதற்கு ப- பணம் தேவைப்பட்டால் அண்ணனிடத்திலே நாம் பேசிவிட்டு நாம் அதை சிறப்பாக நாம் செய்யலாம் என்பதை நான் தெரிவித்துக் கொண்டு, அண்ணன் அவர்கள் இப்பொழுது வேண்டுகோள் வைத்ததைப் போல எல்லோரும் அங்கே செல்கிறோம். இன்றைக்கே எல்லா பணிகளையும் முடித்துவிட்டு நாளையிலிருந்து தலைவர் வருகிற பணியை தொடங்குவதற்கு உங்களை நீங்கள் தயார் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். தோழமை கட்சி தலைவர்களுக்கும் தோழமை கட்சியை சார்ந்த கவுன்சிலர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து,
அம்மா இதம்மா கொஞ்சம் உட்காருங்க, உட்காருங்க, உட்காருமா, உட்காருங்க, உட்காருங்கம்மா, நான் பேசுறேம்மா, நான் சொல்றேன் கேளுங்க. அம்மா உட்காருமா, உட்காருங்கம்மா. லிஸ்ட்ல நாங்க நீங்க பொதுவா தெரிஞ்சுங்க, மாநகராட்சியில நீங்க இருக்கிற மாதிரி எப்படி நீங்க எல்லாம் உறுப்பினர்களாக வந்தீங்களோ அது மாதிரி நான் சேர்மனா இருந்து தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். அந்த காலத்துல உள்ளாட்சியில எவ்வளவு பணம் ஒதுக்குனாங்க, கடந்த காலத்துல நம்முடைய ஆட்சியில எவ்வளவு பணம் ஒதுக்குனாங்க, இப்போடைய நம்முடைய தளபதி அவர்கள் நமக்கு எவ்வளவு பணம் ஒதுக்கிருக்கிறாங்கன்னு உங்களுக்கு சொல்லுங்க. அங்கிருந்து என்கிட்ட வரும்போது கேட்கிறார், நீ கோவைக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கி கொடுத்துருக்க ரோடுக்கு அப்படின்னு. இல்லைண்ணே நூறு கோடி ரூபா கொடுத்துருக்கோம்ண்ணே. நூறு கோடி பத்தாது, முந்நூறு கோடி ஒதுக்குன்னு சொன்னது முதலமைச்சர் சொன்னார். நான் சொன்னது இதெல்லாம் வந்து உண்மையை பேசினது, பணம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது, வேலை நடக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஒரே நேரத்தில் பத்தாண்டு காலம் விடுபட்ட பணியை ரெண்டாண்டு காலத்தில் முடிப்பது என்பது இயலாத காரியம். எனவே நீங்கள் நான் ஒவ்வொருக்கும் ஆதங்கம் இருக்க, நீங்க இப்ப சொல்லிருக்கீங்க, உங்களுக்கு கொடுங்க, தனியா நாங்க செஞ்சு கொடுக்குறோம், உறுதியா செஞ்சிடறோம், அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை. மணி ஆயிடுச்சு, அது பத்து பத்து மணி ஆயிடுச்சு, இப்போ ஒன்பது ஐம்பது நேரம் அங்க மாநகராட்சிக்கு பத்து மணிக்குள்ள போகணும். அந்த மாவட்ட கழக செயலாளரும் நமது அங்க கொண்டு அவர்களை அமர வைத்து விட்டு துணை மேயர் அழைச்சிட்டு போய் இருங்க, வந்துடுறேன் நான். அம்மா நீங்க எழுதி எதை எதை கொடுக்குறீங்களோ நாங்க செஞ்சு கொடுத்துறோம்மா உறுதியா.
இல்ல தயவு செய்து தயவு செய்து கொஞ்சம் கேளுங்கம்மா. இல்ல கொஞ்சம் கேளுங்க. நீங்க நீங்க உட்கார்.
கிளம்புங்க, எந்திரிங்க தம்பி, கூட்டு போங்க, கூட்டு போங்க, கூட்டு போங்க. மீனா லோகர் போங்க, நான் வந்து பேசுறேன், பேசுறேன் பாய், நான் நல்லா பேசுறேன்.